அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்கிறோம். GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் நிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் இன்னும் நெருக்கமாக படிக்கலாம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். Gartner I N C, ticker I T. August பன்னிரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Gartner I N C துணைப்பிரிவை சேர்ந்தது. டேட்டா ஒப்பீட்டில் பத்தொன்பது நிறுவனங்கள் ஈடுபட்டுள்ளன. வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் பத்துக்கு இரண்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி மூன்று புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையிலும் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஏழு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்திற்கு இரண்டு மதிப்பெண்களுக்கு எதிராக Gartner I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Gartner I N C மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதை பார்ப்போம். Gartner I N C minus மாற்றத்தை காட்டியது ஐம்பத்தொன்று புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக மூன்று புள்ளி இரண்டு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Gartner I N C பதினேழு புள்ளி ஒன்று ஒன்று பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் இருநூற்று அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒரு டாலர் ஐம்பத்தி மூன்று சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் முப்பத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றை பார்ப்போம். பங்கு Gartner I N C பங்குச் சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் ஆறு புள்ளி மூன்று எட்டு நான்கு சதவீதம். புத்தக மதிப்பு மூன்று புள்ளி ஒன்பது ஏழு மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் இரண்டு புள்ளி எட்டு ஐந்து ஏழு பில்லியன் டாலர் ஆகும்.
புத்தக மதிப்பிற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் பங்குகளில் நூற்று எண்பத்தேழு சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் நிலைக்கான முடிவு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் பதிமூன்று புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவில் சராசரி நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஆயிரத்து இருநூற்று அறுபத்தைந்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் தொள்ளாயிரத்து எண்பத்தாறு டாலர் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜூலை இரண்டு. துணைப்பிரிவில் சராசரி ஜூலை ஐந்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் ஆறாயிரத்து நானூற்று இருபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் ஐந்தாயிரத்து பத்து டாலர் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு பத்தொன்பது புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக பதிமூன்று சதவீதம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பதிமூன்று புள்ளி இரண்டு ஆறு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நூற்று எட்டு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு எண்ணூற்று பதிமூன்று ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாப அளவு அறுபது புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக முப்பத்தெட்டு எட்டு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியருக்கு விற்பனை அளவு முன்னூற்று ஐந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு இருநூற்று தொன்னூற்றெட்டு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளர் மதிப்பீட்டின் வருவாய் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு நான்கு புள்ளி ஒன்று சதவிகிதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி இரண்டு புள்ளி இரண்டு சதவிகிதம். காட்டி RSI பதினான்கு நிறுவனத்திற்கு ஒன்பது சதவீத அளவை காட்டுகிறது. Gartner INC துணைப்பிரிவில் RSI நிலை பதினான்கு முப்பத்திரண்டு சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு மதிப்பு சுமார் இருநூற்று இருபத்தாறு டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் முன்னூற்று ஐந்து டாலர் ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். அது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின்னப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திர மதிப்பீட்டின் முடிவுகளின் அடிப்படையில் Gartner INC மதிப்பீட்டு தகவல் அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்குக்கு இருநூற்று இருபத்தைந்து டாலர் தொன்னூற்றெட்டு சென்டில் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீடு மற்றும் விலை மாற்றத்தை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் இருநூற்று ஐம்பத்தொன்பது புள்ளி ஒன்று ஒன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நூற்று தொன்னூற்றி இரண்டு புள்ளி எட்டு ஐந்து ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஒப்பந்தம் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் ஆர்டிடிடி எதிர் விற்பனை ஆர்டர் ஆகும். சமநிலை ஒப்பந்தம் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.